Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எட்டு எம்எம் உள்ள கருங்காலி மாலை, ரெண்டு பக்கம் குப்பா வச்ச மாதிரி பியூர் வெள்ளியில் மடிகண்ணி மாலை, அந்த மெத்தேடில் தான் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். இந்த மடிகண்ணி மாலை அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னு மாதிரி ஒரு கோர்த்து இருக்குது இல்லைங்களா? பின்னு மாதிரி கோர்த்து இருக்குது, முடிச்சு முடிச்சா இல்லாமல் பின்னு வந்து கோர்த்துருக்கும். இதுக்கு பேர் தான் மடிகண்ணி மாலை. நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரும்பாலும் அதை கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா மடிகண்ணியில் தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதுதான் லட்சணமாகவும் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் குப்பா வைக்கிறதுனால இது வந்து ஐம்பத்தி நாலு மணி வச்சா நம்ம போதுமானது தான், சரிங்களா? சாதாரணமாக குப்பா இல்லாமல் வச்சோம்னா ஐம்பத்தி நாலு மணி பத்தாதுங்க, அறுபத்தி மூணு தான் வைக்கணும், சரிங்களா? ரெண்டு பக்கம் பூட்டு சுற்றுற மாதிரி முடிச்சு முடிச்சா வர்ற மாதிரி இருந்ததுன்னா அது ஐம்பத்தி நாலு மணி போதுமானது, சரிங்களா? ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா அறுபத்தி மூணு மணி அப்படின்னா ரொம்ப வயிற்றுக்கிட்ட வந்துருங்க, தொப்புள்கிட்ட வந்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இந்த மாதிரி மடிகண்ணி அப்படிங்கிற முறையில் நம்ம எட்டு எம்எம் போட்டோம்னா ரெண்டு பக்கம் குப்பா வச்சு போட்டோம்னா ஐம்பத்தி நாலு மணி போதும். சார் குப்பா இல்லை அப்படின்னா அறுபத்தி மூணு மணி வச்சு தான் நம்ம வந்து போடணும்னு வச்சுங்களேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த எட்டு எம்எம்முக்கு வந்து பத்து எம்எம் உள்ள ஒரு சிகாமணி, இதுவும் ரெண்டு பக்கம் குப்பா வச்ச மாதிரி நல்லா பியூர் வெளியிலே போட்டுரும். இந்த டபிள்யூ குக்கி பாருங்கள், ரொம்ப கனமாக இருக்கும், ஸ்ட்ராங்காக வந்து போட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா லைஃப் லாங் அவங்களுக்கு இருக்கணும். இந்த இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து நண்பர்கள் வந்து வாடிக்கையாளர்கள் வந்து நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துட்டு வராங்க. ஸோ நம்ம யாராவது ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறாங்க. ஏன்னா நாம் வந்து செய்து கொடுக்குறவங்க தான், சரிங்களா? நம்ம ஒரு கைத்தொழில் நாமளே செஞ்சு கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா அது தூய்மையாகவும் இருக்குது. வாடிக்கையாளர் நம்மளை பிடிக்கணும், நம்ம செஞ்சு கொடுக்குற வேலை சுத்தமாக இருக்கணும், அந்த பொருள் சுத்தமாக இருக்கணும், திரும்ப நம்மளை வந்து அவங்க அணுகணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துலேயே நம்ம வந்து கவனமாக நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி இறைவனுடைய அருளால் மக்களாக உங்கள் மூலமாக எனக்கு தொடர்ந்து ஆதரவு வந்துட்டு இருக்குது. அதற்காக மனப்பூர்வமான நன்றி உணர்வு நான் தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி நாங்கள் இந்த ஐம்பொன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செய்து கொடுத்துருக்குறோம். மோதிரம், வளையல், காப்பு, செயின் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் செயின்லேயே ஒரு கொடி மாடல், சரிங்களா? இது வந்து ரெண்டு பக்கம் முகப்பு, மூணு முகப்பு வச்ச மாதிரி இந்த ஐம்பொன் செயின். இது வந்து அஞ்சு பவுன் சைஸ் உள்ளதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பவுன் வந்து சைஸ் உள்ளது இருக்கும். இந்த இது இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குண்டு செயின் சொல்லுவோம். இது வந்து எட்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எட்டு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒன்று வந்து கோபி செயினில் அது ஒன்று வருங்க, அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி எட்டுக்கு ஒன்று அப்படிங்கிற அந்த மெத்தடில் தான் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது வந்து நாலுக்கு ஒன்று தான் வருங்க. நம்ம இந்த பக்கம் பார்க்குறது நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற மெத்தேடு தான் பண்ணுறோம். இது மூணு பவுனு, இது மூணு பவுன் ஐம்பொன் செயின், இது எட்டு பவுன் ஐம்பொன் செயினில் முகப்பு வச்ச மாதிரி இருக்குது. நண்பர்களே ரொம்ப நன்றி, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. இது ரெண்டுமே இன்றைக்கி பார்சல் தான் போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி நன்றி.